அண்ணன் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் வணக்கம். ஒரு வரலாற்று பெருமை மிக்க கட்சி நம்மோட கட்சி. இந்த கட்சியை மற்றவங்க என்னவா பார்க்கறாங்கன்னா, இந்த கட்சி பிற மொழிவழி தேசிய இனங்களுக்கு முன்னுரிமை கொடுக்காது, அவங்களுடைய வாழ்வுரிமையை பறிச்சிரும் அப்படின்னு ஒரு புரிதலற்ற ஒரு அறவேக்காட்டுத்தனமான சமீப கால இணையத்துல வேண்டும்னே இந்த திராவிட சித்தாந்தவாதிகளால் கற்பிதமா பரப்பப்படுது. அந்த திராவிட சித்தாந்தவாதிகளுக்கு நாம் சொல்வது ஒன்றுதான், ஒரு கட்சியினுடைய வலிமை மிக்க படையணி என்பது சமகாலத்தில் தகவல் தொழில்நுட்ப பாசறை. அந்த பாசறையில் நீங்கெல்லாம் 33% இடஒதுக்கீடு கொடுக்க போராடி கொண்டிருக்கிற சமகாலத்தில் அந்த வலிமை மிக்க அணிக்கு ஒரு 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 தமிழ் தேசிய புலியை, பெண் புலியை தலைமை தாங்க வைத்திருக்கிறார் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள். சாதாரண அல்ல, அண்ணன் சொல்ற செய்தியை அடுத்த நொடி உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கிற ஆளாக எங்கள் தங்கை சுனந்தா இருக்கிறாங்க. அவரோட சேர்ந்து பல அக்கா தங்கச்சிங்க இருக்கிறாங்க. நான் இது ஏன்னா எங்க கட்சி மேல ஒரு பிம்பம் கட்டப்படுது, இந்த கட்சி பிறமொழி வழி தேசிய இனங்களுக்கு எதிரானது. நாங்க அப்படி இல்லை. உலகத்தின் ஆகச் சிறந்த மானுட நேயவாதி எங்க அண்ணன் சீமான். அவரை மாதிரி ஒரு தலைமை நமக்கு கிடைச்சதுக்கு கொடுத்து வச்சிருக்கிறோம். இவ்வளவு பெரிய படையணிக்கு, தகவல் தொழில்நுட்ப பாசறையினுடைய படையணிக்கு தன் தங்கை சுனந்தாவை தலைமை தாங்க வச்சிருக்கிறார். அவர் இந்த மண்ணின் விடுதலைக்காக உழைக்கிற இந்த மண்ணில் பிறந்த மகள். எங்களுக்கு தெரியும், நாங்க இந்த மண்ணில் ரொம்ப வளமா வாழ்றோம். இங்க ஆட்சி அதிகாரத்துல நாம இருக்கிறோம். தமிழ்நாட்டின் அமைச்சர்கள் பட்டியல்ல நம்ம முன்னோர்கள் நிறைய இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஜனநாயக உரிமையை நம்ம கட்சி, எங்கள் நாம் தமிழர் கட்சி இங்கு வாழ்ற எல்லா சமூக மக்களுக்கும் பகிர்ந்தளித்திருக்கிறது. இந்த அணிக்கு வலிமை மிக்க தளபதியாக எங்கள் தங்கையை நியமித்திருக்கிறார் எங்கள் அண்ணன். அதே போல இந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்களில் ஒருவராக தெலுங்கு மொழி வழி தேசிய இனத்தின் மகன் தாத்தா ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியாரனுடைய பேரப்பிள்ளை என்னையும் ஏற்றி அழகு பார்க்கிறது. இந்த உலகத்தாருக்கு நாங்கள் சொல்கிறோம், உலகத்தின் தலை சிறந்த ஜனநாயக கட்சி, சமூக நீதி போற்றுகிற கட்சி, உயிர்மை நேயம் போற்றுகிற கட்சி நாம் தமிழர் கட்சி என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். எதிர்வரும் தேர்தல் என்பது நாம சும்மா இந்த தேர்தல் காலத்தை சாதாரணமா பயன்படுத்தக்கூடாது. இந்த தேர்தல் காலத்துல நம்ம ஜெயிச்சே ஆகணும். இப்பயும் உங்களுக்கு சொல்றேன், 4 முனை போட்டினா அண்ணனின் வெற்றி உறுதியாயிருச்சு. காரைக்குடியில நாம ஜெயிக்கிறோம், உறுதியா ஜெயிக்கிறோம். உயிரை கொடுத்து வேலை பார்க்கணும், உயிரை கொடுத்து வேலை பார்க்கணும். எந்த விதமான சமரசத்துக்கும் இடமளிக்காமல் வேலை பார்க்கணும். வரப்போற 21 தேர்தல்ல நான் இந்த கட்சியினுடைய பொறுப்பாளரா நான் ஒரு உறுதி எடுத்துக்கிறேன். என்னோட கிராமத்துல 4000 பேர் ஓட்டு போடுற ஆட்கள் இருக்கிறாங்க. அந்த குக்கிராமத்துல இந்த 25 வண்டியில நான் ஆள் கூட்டு வரேன். காணொலியை பதிவு பண்ணி எங்க தங்கச்சிக்கு சுனந்தாவுக்கு கொடுக்கிறேன். இது நான் எங்க அண்ணனை முன்னாடி வச்சுக்கிட்டு உறுதி கொடுத்துட்டு போறேன். சாதாரணமா இல்ல, தெலுங்கு மொழி வழி தேசிய இந்த மக்கள் அடர்த்தியா வாழ்ற கிராமம் அது. அதுல அதிகமா ஓட்டு வாங்கியிருக்கோம். அண்ணன் கலைஞர் அண்ணனுக்கு தெரியும். மக்கள் நம்மளை ஆதரிக்க தொடங்கிட்டாங்க. திராவிட சித்தாந்தவாதிகள் தப்பா கற்பிதம் பண்ணுவாங்க. இந்த முறை நாம் தமிழர் கட்சி வென்றே தீரணும். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் சீமான் உள்ளிட்ட நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த புனித ஜார்ஜ் கோட்டைக்கு போகணும். அதற்கு உயிரை கொடுத்து நாம் வேலை செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.